படப்பை ஊராட்சியில் தீயணைப்பு மீட்பு பணி நிலைய கட்டிடத்தை திறந்து வைத்து குன்றத்தூர் ஒன்றிய ஊராட்சிகளுக்கு குப்பை அள்ளும் வாகனங்களை சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பை ஊராட்சியில் தீயணைப்பு மீட்பு பணி கட்டிடத்தை தீயணைப்புத்துறை வடமேற்கு மாவட்ட அலுவலர் விஜயகுமார், துணை இயக்குனர் அப்துல், உதவி அலுவலர் பாஸ்கரன் முன்னிலையில் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற உறுப்பினர் கு செல்வ பெருந்தகை ஆகியோர் திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து படப்பை ஒன்றிய அலுவலகத்தில் குப்பையள்ளும் வாகனங்களை வழங்கி கொடியசைத்து வைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் மாவட்ட ஊராட்சிகள் குழு தலைவர் ஆ மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய குழு பெருந்தலைவர் சரஸ்வதி மனோகரன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் உமா மகேஸ்வரி வந்தே மாதரம், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முத்துசுந்தரம், ஸ்ரீதேவி ஆகியோர் முன்னிலையில் முகலிவாக்கம் திவ்யா சத்யநாதன், கோவூர் சுதாகர், தண்டலம் அரசு, பரணிபுத்தூர் கௌரி தாமோதரன், சிக்கராயபுரம் சுமதி வைத்தீஸ்வரன், கொழுமுனிவாக்கம் சீலா தனசேகரன், திருமுடிவாக்கம் மணி, லட்சாவதி கருணாகரன், இரண்டாம் கட்டளை சாந்தாதேவி, சுகுமார், கரசங்கால் சுதாகர், மாடம்பாக்கம் தீபக் ராஜி, படப்பை கர்ணன், ஏடிஎம் வினோத் ஆகியோர் பெற்றுக்கொண்டனர்.
கரிசங்கால் மாடம்பாக்கம் சிக்கராயபுரம் ஊராட்சி மன்ற ஊராட்சி மன்ற தலைவர் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.